பண்டிகைகள் எப்போதும் எங்கோ தொலைவில் இருக்கும் ஒரு ஊரில் இருக்கின்றன. தீபாவளிக்கு முந்தைய நாளில் தீபாவளியை தேடிச் செல்பவர்கள் நகரத்தை விட்டு பெரும் வெள்ளமாக வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். பேருந்துக்காக காத்திருப்பவர்கள், ரயிலுக்காக காத்திருப்பவர்களின் முகங்களில் எல்லையோரங்களில் காத்திருக்கும் அகதிகளின் நிழல்கள் விழுகின்றன. ஒரு புதுமண தம்பதி தங்கள் முதல் தீபாவளிக்கு ஊருக்குச் செல்வதற்காக டிக்கெட் கவுண்டரின் முன் வாடிய முகத்துடன் நின்று கொண்டிருக்கின்றனர். அப்பா வந்துடுறம்பா வந்துடுறேன் என்று யாரோ ஒருவன் பதைப்புடன் அலைபேசியில் சொல்லிக்கொண்டே அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தான். தெற்கிலிருந்து இந்த நகரத்துக்கு வந்த ஒருவன் ஒரு சிறிய கைப்பையுடன் இரவெல்லாம் பேருந்தில் நின்று கொண்டே பயணம் செய்கிறான். ஒரு பண்டிகை தேடி எல்லா திசையிலும் மக்கள் சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். பண்டிகைகள் நாம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிடாது. நாம் தான் அதை தேடி போக வேண்டும். நாம் எந்த முகங்களை விட்டு வந்தோமோ அங்குதான் பண்டிகைகள் குடியிருக்கின்றன. தீபாவளிக்கான ஒரு சிறப்பு ரயிலில் கூட்டம் பிதுங்கி வழிகிறது. அந்த ரயில் மாற்றுப்பாதைகளில் வெகு நேரமாக சென்று கொண்டிருக்கிறது. யாரோ ஒருவன், இந்த ரயில் போய் சேர்வதற்குள் தீபாவளி முடிந்துவிடும் என்று முணுமுணுக்கிறான். நானும் அந்த ரயிலில் தான் போய்க் கொண்டிருக்கிறேன். எனது பண்டிகை காத்திருக்கும் ஊர் என்று எனக்கு எதுவும் இல்லை. எனது பண்டிகைகள் என் பால்யத்தில் இருக்கின்றன. அதுவரைக்கும் இந்த ரயில் போகுமா என்றும் எனக்கு தெரியவில்லை. கவிஞர் மனுஷ்யபுத்திரன்.